சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ஒரு 7 ஏக்கர் புஞ்ச நிலம் சார். சார் ரெட் சாயில் மண், கிணறு மட்டும் இருக்குது சார். சர்வீஸ் இல்லை, இன்ஜின் ஆயில் இருக்குது சார். சைட் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் செஞ்சி தாலுகாவில் அமைஞ்சிருக்கு சார். சைட்டு மண் பாருங்கள் சார், பியூர் ரெட் சாயிலு. நம்மளுக்கு குறைந்த விலையில் கிடச்சிருக்கு sir, low budget sir. Acre எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 12 லட்சம் சொல்கிறாங்க. அது சென்டு வந்து 12,000 சொல்கிறாங்க சார். சைட்டு பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. நம்மளுக்கு லாஸ்ட்டு பனைமரம் வரைக்கும் வரும் சார். சார் பராமரிப்பு இல்லாத இருக்குது சைட்டு. நம்ம வாங்கிட்டு மரம்லாம் வெட்டி கொஞ்சம் பராமரிப்பு பண்ணோம்னா சைட்டு சூப்பராக இருக்குது சார். சார் சைட்டு வந்து லோ பட்ஜெட் வேணுன்றவங்க கண்டிப்பாக அந்த சைட்டை சூஸ் பண்ணுங்கள். நம்மளுக்கு பாதைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தார் ரோட்லேருந்து ஒரு 150 அடிக்கு மண் பாதை சார். அந்த மண் பாதை வந்து இவங்க ஓனாக வாங்கி வச்சுருக்காங்க சார். 20 அடிக்கு இவங்களே வாங்கி வச்சுருக்காங்க. நல்லா நீர் வளமான கிணறு சார். கிணறுக்கு எந்த குறையும் இல்லை. நல்ல பெரிய கிணறு, கரை கட்டாத வச்சுருக்காங்க. சைட்டு பராமரிப்பு இல்லாத இருக்குது சார். சைட்டை வந்து பாருங்கள். லோ பட்ஜெட் வேணுன்றவங்க கண்டிப்பாக கால் பண்ணுங்கள் சார். Okay, thank you.